அமைச்சரவை மாற்றங்கள் பிரதமரின் தனிப்பட்ட உரிமை என்றும் அது குறித்து அமைச்சரவை கூட்டங்களில் ஒருபோதும் விவாதிக்கப்படவில்லை என துணை பிரதமர் அஹ்மத் ஜஹீத் அமீடி குறிப்பிட்டார். அமைச்சரவையை மறுசீரமைக்கவோ அல்லது யாரையாவது உறுப்பினராக நியமிக்கவோ பிரதமருக்கு முழு அதிகாரம் உள்ளது என்று கிராமப்புற மற்றும் பிராந்திய மேம்பாட்டு அமைச்சர் கூறினார். அமைச்சரவையை மறுசீரமைப்பது குறித்து அமைச்சரவையில் இதுவரை எந்த விவாதமும் நடத்தப்படவில்லை. அமைச்சரவையை மாற்றி அமைப்பதற்கும் அமைச்சர்களாகவோ அல்லது துணை அமைச்சர்களாகவோ பணியாற்ற வேண்டியவர்களை நியமிப்பதற்கும் முழு அதிகாரம் கொண்ட பிரதமரின் முழு உரிமை இது என்று அவர் புத்ராஜயாவில் நடந்த மாதாந்திர அமைச்சரவை கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். இந்த சிறப்பு அமைச்சரவை கூட்டத்தில் அமைச்சரவை மாற்றம் அல்லது அது தொடர்பான விஷயங்கள் குறித்து விவாதிக்கப்படுமா என்பது குறித்து அவர் கருத்து தெரிவித்தார். கடந்த திங்கட்கிழமை தொழில் முனைவோர் மேம்பாட்டு மற்றும் கூட்டுறவு அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய அப்கோ தலைவர் ஏவோன் பெனடிக் நடவடிக்கை எடுத்ததை தொடர்ந்து இது நடந்தது. பிரதமர் அன்வார் தலைமையில் நடைபெறும் இந்த சிறப்பு கூட்டம் சபாவின் நாற்பது சதவீத வருவாய் பிரச்சினையில் கவனம் செலுத்தும் என்று ஜஹீத் கூறினார். சபா மாநிலத்தில் சேகரிக்கப்படும் வருவாயில் நாற்பது சதவீதத்திற்கு உரிமை உண்டு என்ற உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்வதா இல்லையா என்பது குறித்து இந்த சிறப்பு அமைச்சரவை கூட்டத்தில் அரசாங்கம் முடிவு செய்யும் என்று இதற்கு முன் அன்வார் தெரிவித்தார். மேல்முறையீடு செய்வது குறித்து எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன் அரசாங்கம் முதலில் அட்டர்னி ஜெனரலின் ஆலோசனையை கருத்தில் கொள்ளும் என்று அவர் மேலும் கூறினார்.